ஹலோ மக்களே, இது உங்கள் கேகேஎஸ் கண்டென்ட். இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரசு அங்கிள் அவரை ஒய்ஃபை கூட்டிகிட்டு அண்ணாமலை வீட்டுக்கு வராரு. தன்னுடைய பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன்னு சொல்லி அண்ணாமலைகிட்ட பெருமையாக சொல்கிறாரு. அண்ணாமலை கேட்குறாரு, எப்படா வச்சுருக்க அப்படின்ட்டு. அடுத்த மாதம் வச்சுருக்கேன்டான்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லும்போது, நான் இன்னும் பத்திரிகைகள் எதுவுமே அடிக்கலை, அதற்கு முன்னாடியே உனக்கு நான் சொல்லணும்னு விருப்பப்பட்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். ஏன்னா இந்த கல்யாணத்துக்கு முக்கியமான காரண கர்த்தாவே உன்னோட பையன்தான். ஸோ முத்துவை இங்கே ரொம்ப ப்ரைஸ் பண்ணுறாரு பரசு. இதை அண்ணாமலை கிட்ட சொல்லி பெருமைப்படுறாரு. ஆனால் பாருங்கள், எப்பயும் போல் அந்த விஜயாவும் மனோஜும் வயிற்றுச்சல் பட்டு ரொம்ப நக்கலாக சர்க்காஸ்டிக்காக அதை சிரித்து காமிக்கிறாங்க. அவங்க நடந்துக்கிற விதம் யார், நம்ம மனோஜும் அவங்க அம்மாவும் நடந்துக்கிற விதத்தை இந்த வீட்டில் யாருக்குமே பிடிக்கல. ஸோ இதை பார்த்து முத்து வந்து அழகாக மீனா வச்சு முட்டு கொடுக்குறாரு. மனோஜும் சும்மா அப்படியே முகம் சுருங்கி போன மாதிரி இருக்கார். இதில் ஸ்ருதியும் ரவியும் எப்பயும் போல் முத்துவுக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணி இந்த கல்யாணத்தை நாங்கள் சூப்பராக நடத்தி காமிக்கிறோம் அங்கிள்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனால் இதில் விஜயாவுக்கு வந்து ஸ்ருதி செஞ்ச இந்த வாக்குறுதி பிடிக்கவே இல்லை. ஆகக்கூடிய எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்ட்டு. ஸோ நம்ம ஒரு பெரிய கல்யாண ஃபங்க்ஷனை மறுபடியும் எதிர்பார்க்கலாம். அது ஒரு ஒரு வாரத்துக்கு ஓடும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சினாரியோ இங்கே முடிஞ்சிருது. வாங்க அடுத்து என்னன்னு போய் பார்ப்போம். அடுத்து நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அருணை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. முத்து வந்து அருணை வீடியோ எடுத்தார் இல்லையா, ஹெல்மெட் போடாமல் ஃபோனை பேசிக்கிட்டு நோ பார்க்கிங்கில் வண்டியை நிப்பாட்டினதுக்கு. அது வைரலாக போக, இது சோஷியல் மீடியாவில் வைரலாக போக, கமிஷனர் வந்து அந்த பர்டிகுலர் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டரை வர சொல்லி இந்த பையனை வந்து மூணு மாதம் சஸ்பெண்ட் பண்ணுன்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஸோ அருண் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டர் பார்க்கும்போது இந்த விஷயத்த சொன்னோன்னே அருண் வந்து செம்ம காண்டாகிறாரு. ஏன்னா அவருக்கு இதை யார் செஞ்சான்னு தெரியும். ஸோ முத்து மேலே செம்ம காண்டாகிறாரு. நான் டைட்டிலில் சொல்லியிருப்பேன் முத்து கூட ஃப்ரெண்ட் ஆயிடுவார் அப்படின்ட்டு. ஆனால் பாருங்கள், இந்த இடத்துல சீதா உள்ளே வராங்க இல்லையா, இனி தான் சீதா எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க முத்து எப்படிப்பட்டவருன்ட்டு. நீங்களும் எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியும், முத்துவும் என்னோட அக்காவுடைய ஹஸ்பண்ட் தான், எப்படிப்பட்டவர்னு தெரியும். ஸோ இங்கனிக்கில் வந்து கரெக்டாக ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பை ஏற்படுத்திடுவாங்க அருணுக்கும் முத்துவுக்கும். ஸோ அதனால தான் நான் டைட்டில் அந்த மாதிரி போட்டிருக்கேன். அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் அவர் தன்னுடைய ஒர்க் என்ன ஆச்சுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தேடி வராரு. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அவர் கேட்குற அந்த கேள்விக்கு வந்து அங்கே இருக்க ரைட்டர் வந்து நக்கலாக தான் பதில் சொல்லுவார். ஏன்னா அவரோட கேள்விகளே அப்படி தான் இருக்குது. ஸோ அவரை ராஷ்டிரபதி பவனில் போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுன்னு சொல்லி சொல்கிறாரு. அதையும் அந்த மனுஷன் கேட்டுக்கிட்டு அப்படியா சார் நான் போய் கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்க மாதிரியான ஒரு கேரக்டராக அவரை காமிக்கிறாங்க. ஆனால் பிறகு புரிஞ்சுக்கிறாரு, அவர் வந்து நக்கல் அடிக்கிறார் இன்ஸ்ப அந்த ரைட்டரு. ஸோ நம்ம அதை புரிஞ்சிக்கலன்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் விட்டு போயிடுறாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மீனாவும் வித்யாவும் சந்திக்கிறாங்க. வித்யாவுக்கு வந்து ஒரு இன்னொரு டெஸ்ட் வைக்கணும் முருகன் மேலன்னு சொல்லிட்டு மீனாவை அவர் சில டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அவங்க வந்து பத்து பொருத்தம் பார்க்குற மாதிரி நீங்கள் ஒரு பத்து சீட்டில் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அவருக்கு பத்து சீட்டில் என்ன பிடிக்குமோ எழுத சொல்லிட்டு அது காம்பினேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி வித்யாவுக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க. சரி சரி மீனா, நான் அதை ஏற்றுக்கிறேன், நான் போய் முருகன்ட்ட ஃபோன் பண்ணி இதை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ அது முடிஞ்ச உடனே பின்னாடியே வந்து ரோகிணி வராங்க. நீ ஏன்டி எப்போ பார்த்தாலும் மீனா கூடயே பேசிக்கிட்டு இருக்கேன்னு ரோகிணி வந்து அவங்க அவங்க பொசசிவாக பார்க்குறாங்க. ஏன்னா தன்னுடைய ஃப்ரெண்டு வந்து மீனா கூட பேசுறது அவங்களுக்கு பிடிக்காதனால. அப்போ வித்யா சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கோச்சிக்கிறாத, உனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் வந்து மீனாவை ஒரு அட்வைசராக தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பெஸ்ட் ஃப்ரெண்டு நீ தான், மீனா வந்து எனக்கு அட்வைசர் அப்படின்னோடனே ரோகிணி வந்து இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்க ரிவீல் பண்ண மாட்டாங்க தான் வந்து முருகனை லவ் பண்ணுறேன்னு சொல்லி ரோகிணி கிட்ட. ஸோ இதை எப்போ ரிவீல் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ சொன்ன மாதிரி அடுத்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா அருண் அருண் தன்னோட வீட்டில் வந்து சோகமாக இருக்கார். அப்போ சீதா வந்து ஏதோ மருந்து மாத்திரை வாங்கிட்டு வராங்க அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்து. கொடுக்கும்போது அவங்க அம்மா சோகமாக இருக்காங்களாம். ஸோ அதனால் என்னன்னு கேட்டால் அருண் வந்து இப்படி வந்து என்கிட்ட எதுவுமே பேச மாட்டேங்கிறான், அவன் சாப்பிடாதால நானும் சாப்பிடல, அதனால மருந்து நான் சாப்பிடலன்னொன்னே சீதாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. எங்க அவரை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. அப்போ விஷயங்கள்லாம் சொல்கிறாரு, இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அது யாருன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி முடிக்கிறாரு. ஸோ I think இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி டைட்டிலில் கொடுத்த மாதிரி சீதா தான் வந்து முத்துவையும் அருணையும் சேர்த்து வைப்பாங்க. பட் இதை சேர்த்து வைக்கிறதுக்குள்ளே பெரிய பாடாயிரும். வாங்க அந்த பாடெல்லாம் என்னென்னு அடுத்தடுத்த எபிசோட்ஸில் பார்ப்போம். ஸோ மக்களே, this is K K S content and இன்றைக்கி நான் கொடுத்த இந்த எபிசோட் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட ரிவ்யூ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது போக என்னோட சேனலை கம் கட்டாயமாக விசிட் பண்ணுங்கள். நான் டெய்லி வீடியோஸ் போடுறேன். Thank you so much.